வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடமாகாண மக்கள் அவசர தேவைகள் தொடர்பில் பட்டியலை தயாரிக்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை. வடக்கு மாகாணத்திற்கு அவசர தேவைகள் என்ன பிரச்சனைகள் இருக்கின்றன என்பது தொடர்பில் பட்டியல் ஒன்றை தயாரித்து அனுப்பி வைக்குமாறு ஜனாதிபதி ஆளுநருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் மாகாண ஆளுநர்கள் பிரதம செயலாளருக்கிடையில் ஜூம் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. இதன்போது வடமாகாண ஆளுநர் மற்றும் ஜனாதிபதிக்கு இடையிலான கலந்துரையாடலில் அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். இதன்போது கருத்து தெரிவித்த ஆளுநர், வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்தை விட மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா ஆகிய மாவட்டங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. மின்சாரம், குடிநீர் போன்ற முல்லைத்தீவில் மிகவும் பிரச்சனையாக உள்ளது. பாலங்கள் உடைந்திருக்கின்றன. மன்னாரின் பிரதான வீதி பயணம் செய்ய முடியாத நிலை காணப்படுகின்றது. முல்லைத்தீவுக்கு தொலைத்தொடர்பு சேவைகள் வழமைக்கு திரும்பவில்லை. வடக்கிலே நூற்றி ஐம்பத்தொன்பது இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அங்கு பலர் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். எனினும் நாளை அவர்கள் வீடுக்கு வீடுகள் திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன்போது யாழ்ப்பாணம், கிளிநொச்சியில் ஏதாவது பிரச்சனைகள் உள்ளதா என ஜனாதிபதி கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த ஆளுநர், யாழ்ப்பாணம் பெரிதாக பிரச்சனை இல்லை, கிளிநொச்சியில் இரணமடுவில் நீர் தேங்கியுள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இராணுவத்தினரின் உதவிகள் வழங்கியுள்ளன என ஜனாதிபதி எழுப்பிய கேள்விக்கு இராணுவத்தினர் பூரண ஆதரவை வழங்கி வருவதாகவும் ஆளுநர் தெரிவித்திருக்கின்றார். வடக்கு மாகாணத்திற்கான அவசர தேவைகள் என்ன பிரச்சனை இருக்கின்றது என்பது தொடர்பில் பட்டியல் ஒன்றை தயாரித்து அனுப்பி வைக்குமாறு ஜனாதிபதி இதன்போது ஆளுநருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். டிட்வா புயலின் பேரழிவுக்கு மோடி கவலை, அனுரவிடம் தொலைபேசியில் உரையாடிய மோடி. இந்திய பிரதமர் நரேந்திர சிங் மோடி நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடியுள்ளார். டித்வா புயலை தொடர்ந்து இலங்கையில் ஏற்பட்ட பேரிழப்புகளுக்கு இரங்கலையும் வெளியிட்டிருக்கின்றார். இதனால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து இந்திய பிரதமர் தமது கவலையை வெளியிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் இந்திய மக்கள் இலங்கை மக்களுடன் நிற்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளதாக இந்திய பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரழிவுக்கு பின்னர் இந்தியா வழங்கிய ஆதரவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது நன்றியை தெரிவித்திருக்கின்றார். மீட்புக் குழுவினர் மற்றும் நிவாரணப் பொருட்கள் விரைவாக அனுப்பி வைக்குமாறு பாராட்டுகளையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதற்கான நிவாரணம் வழங்குவதற்கு முன்னெடுக்கப்படும் சாகர்பந்து நடவடிக்கை திட்டத்தின் கீழ் இலங்கைக்கு இந்தியாவின் தொடர்ச்சியான ஆதரவை வழங்குவதாக இந்திய பிரதமர் நரேந்திர சிங் மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் உயர் உறுதியளித்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீட்டெடுக்கும் நடவடிக்கைகளுக்கு எதிர்கால தேவைப்படும் எனவும் அனைத்து உதவிகளையும் வழங்குவதாகவும் இந்திய பிரதமர் இதன்போது தெரிவித்திருக்கின்றார்.
காலாவதியான சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் புதிய தீர்மானம். பேரிடர் காலப்பகுதியில் சாரதி அனுமதி பத்திரங்களை புதுப்பிக்க முடியாது போனவர்கள் எந்தவித இடையூறுமின்றி தமது வாகனங்களை செலுத்துவதற்கு சலுகை வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை காவல்துறை தலைமையகம் அறிவித்துள்ளது. காலாவதி ஆகிய சாரதி அனுமதி பத்திரங்கள் புதுப்பித்தல் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்துக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ள நிலையிலேயே காவல்துறை இந்த அறிவித்தலை விடுத்துள்ளது. இதன்படி எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி கால காலாவதியான சாரதி அனுமதி பத்திரங்களை பயன்படுத்தி வாகனங்களை செலுத்த முடியும் எனவும் இலங்கை காவல்துறை தலைமையகம் தெரிவித்திருக்கின்றது. திருகோணமலையில் துப்பாக்கிச் சூட்டில் தொழிலதிபர் ஒருவர் பலி. திருகோணமலையில் நேற்று மாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலையில் உள்ள சீன தூதரகம் நகர் பொருள் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இனந்தெரியாத ஒருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். சம்பவத்தில் உயிரிழந்தவர் அதே பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தொன்பது வயதுடைய தொழிலதிபர் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மரணத்துக்கான காரணம் மற்றும் துப்பாக்கி சூடு நடத்தியவர்கள் தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. படுகொலை சம்பவம் தொடர்பில் சீனக்குடா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் பதற்றம் நிலவுவதாகவும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அறியப்படுகின்றது. இக்கொலையின் பின்னணி மற்றும் குற்றவாளிகள் குறித்த விவரங்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. இலங்கைக்காக இந்திய வான்பரப்பை பயன்படுத்துவதற்கு பாகிஸ்தானுக்கு அனுமதி. இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை அனுப்புவதற்காக இந்திய வான்பரப்பை பயன்படுத்துவதற்கு பாகிஸ்தானுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகள் விமானம் மூலம் அனுப்புவதற்கு தமது முயற்சிகள் தாமதமானதாக பாகிஸ்தான் முன்னதாக தெரிவித்திருக்கின்றது. நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்ல நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்லும் தங்களது விமானம் இந்திய வான்பரப்பை பயன்படுத்த இந்திய மறுப்பு தெரிவித்துள்ளமையால் இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் தரப்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. தேசிய அனர்த்த முகாமைத்துவ அதிகார சபை மற்றும் பாகிஸ்தான் விமானப்படை ஆதரவுடன் பாகிஸ்தானின் இராணுவத்தில் நாற்பத்தைந்து பேர் கொண்ட நகர்ப்புற தேடல் மற்றும் மீட்புக் குழுவினர் சி நூற்றி ஐம்பது ரக விமானத்தில் இலங்கைக்கு புறப்பட தயாராக இருக்கின்றனர். எனினும் இந்த நடவடிக்கை முற்றிலும் மனிதாபிமான நடவடிக்கை என்று பாகிஸ்தான் குறிப்பிட்டிருந்தது. இந்திய வான்பரப்புக்கான அனுமதி மறக்கப்பட்டதால் இந்த விமான பயணம் தடைப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாற்று வழியில் பொருட்கள் இலங்கைக்கு சென்றடைய சுமார் எட்டு நாட்களாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்திய வான்பரப்பை மனிதாபிமான அடிப்படையில் பயன்படுத்த அனுமதி கோரி பாகிஸ்தான் அரசாங்கம் நேற்று பிற்பகல் ஒரு மணியளவில் இந்தியாவிடம் விண்ணப்பம் ஒன்றை செய்திருந்தது. இந்த நிலையில் குறித்த விண்ணப்பத்துக்கு மாலை ஐந்து முப்பது அனுமதி வழங்கப்பட்டதாகவும் இந்த கோரிக்கையானது துரிதமாகவும் காலதாமதமின்றி வழங்கப்பட்டதாகவும் இந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றனர்.
பிரான்ஸ் வந்தடைந்தார் உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி. உக்ரைன் ஜனாதிபதி வொலாடிமிர் செலன்ஸ்கி உக்ரைன் சமாதான பேச்சுவார்த்தைக்காக பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் வந்துள்ளார். பிரான்ஸ் வந்தடைந்த உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி பிரான்ஸ் வந்துள்ள ஜெலன்ஸ்கியை தலைநகர் பாரிஸில் உள்ள எலிசி மாளிகை வாசலுக்கு வந்து கட்டியணைத்து வரவேற்பார் பிரான்ஸ் ஜனாதிபதியான இமானுவேல் மேக்ரோன். விரைவாக இருவரும் இணைந்து ஊடகவியலாளர்கள் சந்திப்பார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையே பாரிஸிலேயே பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் உக்ரைன் வெளியுறவு அமைச்சர் சந்தித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தியுள்ளார்கள். பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து வெளியிடப்பட்டுள்ள செய்தியொன்றில் கிரிமியாவும் உக்ரைன் எல்லைக்குட்பட்டவைதான் என்றும் உக்ரைன் உக்ரைன் உக்ரைனியர்களுக்கு மட்டுமே உரியது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.